ஓம் நமோ நாராயணாய.
வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel Xp. வைகுண்ட ஏகாதசிக்காக எஸ்எஸ்டி டோக்கன் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா? மொத்தம் வந்து கீழே திருப்பதியில் எட்டு இடத்துல கொடுக்குறாங்க. இதில் வந்து சாதாரணமாக நம்ம வந்து ஒரு நாலு இடத்துக்கு ஈஸியாக போய் வாங்கிடலாம். மீதி நாலு இடம் வந்து கொஞ்சம் தூரம் அதிகமாக இருக்கும், கொஞ்சம் போகிறது நமக்கு சிரமம். அந்த நாலு முதல்ல நம்ம ஈஸியாக வாங்கக்கூடிய நாலு இடம் பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் ஏத்தாப்புல இருக்கிற விஷ்ணு நிவாசம், அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ரயில்வே ஸ்டேஷன் வெளியில் வந்தாலே நேர் ஏத்தாப்புல மிகப்பெரிய பில்டிங் இருக்கும், அதுதான் அந்த விஷ்ணு நிவாசம். அங்கே டோக்கன் கொடுக்க போகிறாங்க. இங்கே அந்த அங்கே எப்படின்னா ஒன்பதாம் தேதி காலையில் அஞ்சு மணிக்கு கவுண்டர் திறந்து கொடுக்க போகிறாங்க. பத்து, பதினொன்று, பன்னெண்டு இந்த மூணு நாட்களுக்காக மொத்தத்தில் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் டிக்கெட்டு. தனித்தனி இந்த கவுண்டரில் எவ்வளோ, இந்த கவுண்டரில் எவ்வளோ தனித்தனி அலாட் பண்ணி கொடுக்க போகிறதில்ல. மொத்தத்தில் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் டிக்கெட்டு எங்கே கூட்டம் வருதோ அங்கே வாங்கிட்டு அந்த அதோட அந்த முடிச்சிருவாங்க. அதை அந்த மாதிரி தான் அது. அதுக்கப்புறம் பதிமூணாம் தேதியிலேருந்து பத்தொம்பதாம் தேதி வரைக்கும் உள்ள டோக்கனும் மூணு இடத்துல மட்டும் தான் கொடுக்க போகிறாங்க. அந்த அந்த மூணு இடம் பார்த்தீங்கன்னா விஷ்ணு நிவாசம், சீனிவாசம், பூதேவி காம்ப்ளெக்ஸ், இந்த மூணு இடத்துல மட்டும்தான் மீதி உள்ள ஏழு நாட்களுக்கு கொடுக்க போகிறாங்க. இந்த இடங்கள் எங்கெங்கே இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த விஷ்ணு நிவாசம் பொறுத்த வரைக்கும் ரயில்வே ஸ்டேஷன் ஏத்தாப்புல இருக்குது. அதுக்கடுத்து சீனிவாசம் இருக்குது பாருங்கள், அது வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்குது. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு போகிற வழியில் போகணுங்க. கிட்டத்தட்ட ஒரு மேக்ஸிமம் ஒரு கிலோமீட்டர் தூரம் இருக்கும். பஸ் ஸ்டாண்டு தாண்டின உடனே பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் பெரிய பில்டிங் இருக்கும், அதுதாங்க சீனிவாசம் காம்ப்ளெக்ஸ். மேக்ஸிமம் எல்லாருக்குமே இது தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் இந்த கூகுள் மேப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும், ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ரைட்டில் போயிட்டே இருக்குங்க. ஒரே ரோடு தான், கடைசியில் போய் ரோடு முடியும். அந்த இடத்துல சீனிவாசம் காம்ப்ளெக்ஸ் இருக்குங்க. அதுக்கடுத்தது பூதேவி காம்ப்ளெக்ஸ், அலிப்பேரி டோல்கேட் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி தாங்க அந்த இடம் இருக்குது. சாதாரணமாக ஜீப்லேயோ நீங்கள் பஸ்லேயோ ஏறி போனீங்கன்னா அவங்க வந்து பஸ் ஸ்டாண்டு வழியாக போயிட்டு அப்புறம் மேம்பாலத்தில் ஏறி இறங்கி கபில தீர்த்தம் வழியாக அங்கே வந்து சேருவாங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டருக்கு மேலே வருங்க. அப்படி சுற்றிட்டு வந்தோம்னா அவ்வளோ தூரம் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் ஆகும் பஸ்ஸில் வந்தாலே, அவ்வளோ நேரம் ஆகும். ஆனால் நீங்கள் இங்கேருந்து ஜீப்லேயோ இல்லை நடந்தே கூட நீங்கள் பூதேவி காம்ப்ளெக்ஸ் போகலாம். உங்கள்கிட்ட வெஹிக்கிள், ஓன் வெஹிக்கிள் இருந்தாலும் போகலாங்க. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா ரூட் இருக்குது பாருங்கள். ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து லெஃப்ட்டில் போகணும். லெஃப்ட்டில் போனீங்கன்னா அந்த கோவிந்தராஜ சுவாமி கோயில் வழியாக நேராக உள்ளே போகலாங்க. அது வழியாக போனீங்கன்னா நேராக பூதேவி காம்ப்ளெக்ஸ் ஸ்ட்ரைட்டாக ஒரே ரோடு தான். இது வந்து மூன்றரை கிலோமீட்டர் தூரம் இருக்குங்க இங்கேருந்து. இந்த ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பூதேவி காம்ப்ளெக்ஸ் இந்த இப்படி உள்ள வழியாக பூந்து போனாலே மூன்றரை கிலோமீட்டர் வரும். சுற்றி வந்தோம்னா இன்னும் அதிகமாக தான் வரும். அது அந்த இடத்துல டோக்கன் கொடுக்குறாங்க. அதுவும் அப்படி தாங்க, இந்த பத்து நாளைக்கும் அங்கே டோக்கன் கிடைக்கும். இது வந்து பூதேவி காம்ப்ளெக்ஸ், இது எப்போதுமே கொடுக்குற இடம் அந்த இடம். அதுக்கடுத்தது ராமச்சந்திர புஷ்கரணி. ராமச்சந்திர புஷ்கரணினா கோதண்டராமர் கோயில் இருக்குது பாருங்கள். அந்த கோயில் இருக்கிற இடத்துல தான் அந்த புஷ்கரணி இருக்குது. ஏன்னா கோயிலோட தெப்ப குளத்துக்கு பேர் தான் ராமச்சந்திர புஷ்கரணின்னு பேர். இதுக்கும் கூகுள் மேப் எங்கே இருக்கு பாருங்கள். ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து லெஃப்ட்டில் தாங்க போனதுக்கு. இந்த மேப் வழியாக போனோம்னா போய் சேர்ந்துடலாம். மேக்ஸிமம் வந்து ஒரு கிலோமீட்டர் தூரம் தாங்க இருக்கும். அது நடந்தும் போகலாம். இந்த கோயில் இருக்குது, கோதண்டராமர் கோயில் இருக்குது, அதுக்கு பக்கத்தில் தான் இது இருக்குது. அலிப்பரி டோல்கேட்டுக்கு போகிற வழி தாங்க அது. அலிப்பரி டோல்கேட்டுக்கு இந்த வழியாக நடந்து போய் ஏற்கனவே வந்து பழைய ப அலிப்பரி பாதைங்கிறது இதுதான். ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நேராக போயிட்டே இருப்போம், நடந்தெல்லாம் போயிருக்கோம் அந்த ரூட்டில். அந்த ரூட்டில் தான் அந்த கோயில் இருக்குது. அந்த போகிற வழியில தான் அந்த ராமச்சந்திர புஷ்கரணி இருக்குது. இது வந்து நாலாவது இடம். இதுக்கடுத்து அஞ்சாவது இடம் பாருங்கள், இந்திரா மைதானம்னு இருக்குது. இந்திரா மைதானம்ங்கிறது அதாவது திருப்பதியில் உள்ள சென்ட்ரான பிளேஸில் இருக்குது. அந்த பக்கம் அலிப்பரி டோல்கேட்டுக்கும் அந்த பக்கம் ரயில் பஸ் ஸ்டாண்டுக்கும் நடுப்புற உள்ள இடம் அது. இதுக்கான மேப் இதில் இருக்கு பாருங்க. இது வந்து ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் இருக்குது. திருப்பதி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கரெக்டாக ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் இருக்குது. இது வழியாக நீங்கள் அந்த கூகுள் மேப் வழியாக பிடிச்சிட்டு போனீங்கன்னா நேரடியாக அங்கே போய் சேரலாம்.
இந்த திருப்பதி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இடையில ஒரு ரவுண்டானா வரும். அந்த ரவுண்டானாலேருந்து லெஃப்ட்டு திரும்பி நேராக ரோடு போகுதுங்க. அந்த வழியை நேராக போனோம்னா அந்த மைதானத்தை போய் அடையலாம். அங்கே ஒரு பெரிய ஆஃபீஸ் இருக்குது. அங்கே தான் அந்த கவுண்டர் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி இந்த அஞ்சு இடங்கள் திருப்பதிக்குள்ளே இருக்கிற அந்த அஞ்சு இடங்கள், இது மூணுலேயும் நம்ம அந்த அந்த அஞ்சு இடத்துல நம்ம டோக்கன் வாங்க முடியும். இதற்கான கூகுள் மேப்பில் அதில் இருக்குது. நீங்கள் கூட கூகுள் மேப்பில் போட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்துடும். இதை தவிர எம்ஆர் பள்ளின்னு இருக்குது, அதெல்லாம் வந்து திருப்பதியோட அவுட்டரில் இருக்குங்க. அப்புறம் ராமநாயுடு பள்ளின்னு இருக்குது, அதுவும் அப்படிதாங்க திருப்பதியோட அவுட்ரு. அப்புறம் மூணாவது இருக்கிறது இன்னொரு இடம், அதுவும் பார்த்தீங்கன்னா திருப்பதியோட அவுட்டர். இந்த மூணு இடமே வந்து நமக்கு ஈஸியாக போய் ரீச் ஆக முடியாது. அதாவது அங்கே உள்ள பக்தர்களுக்காக கொடுத்துருக்க கவுண்டர் மாதிரி இருக்குது. சாதாரணமாக நம்ம தமிழ்நாட்டிலேருந்து சென்னையிலேருந்தோ மற்றெல்லாம் வர்றவங்களுக்கு இந்த அஞ்சு இடத்துக்குள்ள ஏதாவது ஒரு இடத்துல டோக்கன் நீங்கள் வாங்க முடியும். இது வந்து எங்கே போகிறதுங்கிற மேப் இதில் இருக்குங்க. நீங்கள் கூகுள் மேப்பில் போட்டாலே வந்துடும் இந்த இடம் எல்லாமே. இதை தவிர இந்த கவுண்டர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் பஸ் ஸ்டாண்டு எதாலும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பேனர் வைப்பாங்க. ஏன்னா லாஸ்ட் இயர் அப்படி தான் வச்சுருந்தாங்க. அந்த பேனரில் அந்த இடங்களில் பேர் போட்டு அந்த இடங்களுக்கு நேராக கியூஆர் கோடு வச்சுருப்பாங்க. நீங்கள் போய் அந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணிங்கன்னா அந்த இடத்துக்கு கூகுள் மேப் உங்களுக்கு காட்டும். கரெக்டாக அந்த லொக்கேஷன் உங்களுக்கு காட்டும். கரெக்டாக அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு போனீங்கனாலும் அந்த இடத்த போய் அடைஞ்சிடலாம். அந்த மாதிரி கூட நிறைய உதவிகள்லாம் செய்வாங்க. ஏற்கனவே போன வருஷம் அப்படி தான் பண்ணியிருந்தாங்க, இந்த வருஷம் அப்படி தான் செய்வாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அனௌன்ஸ்மெண்ட் எதுவும் வரல, பட் அந்த மாதிரி செய்யறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. அதில் இந்த இடத்த தெரிஞ்சுங்க. கவுண்டர் டைமிங் பார்த்தீங்கன்னா பத்து பதினொன்று பன்னெண்டு இந்த மூன்று நாட்களுக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் டிக்கெட்டு ஒன்பதாம் தேதி காலையில் அஞ்சு மணிலேருந்து கொடுக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் பதிமூணுலேருந்து பத்தொம்போது வரைக்கும் அதுக்கு முதல் நாள் டோக்கன் இஷ்யூ பண்ண போகிறாங்க. அதாவது பன்னெண்டாம் தேதி காலையில் டோக்கன் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அது வந்து பதிமூணாம் தேதிக்கானது. அந்த மாதிரி ஒரு நாளுக்கு முன்னாடி டோக்கன் கொடுத்துருவாங்க. அடுத்த நாள் போய் தரிசனம் பார்க்கலாம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இப்போ குறிப்பிட்ட டயத்துக்கு தான் நீங்கள் வரணும்னு சொல்கிறாங்க. முன்னாடி வந்து அலோவ் பண்ண மாட்டோம்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஆதார் கார்டு ஒரிஜினல் வேணுங்கிறாங்க. இது ரெண்டையும் கன்ஃபார்மாக ஃபாலோ பண்ணிங்க. சுலபமாக ஓரளவு நம்ம தரிசனம் பார்க்கறதுக்கு அவங்க சொல்கிற ரூல்ஸ் ஓரளவு ஃபாலோ பண்ணோம்னா கண்டிப்பாக நம்மளும் பார்க்க முடியுங்க. வாய்ப்பு இருக்கும், யூஸ் பண்ணிங்க. மறுபடியும் இந்த மாதிரி திருமலா திருப்பதி அப்டேட்ஸோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.